சமூக நீதி பெருமை பேசும் ஸ்டாலின் ஆட்சியில் தலைவிரித்தாடும் ஜாதி கொடுமை. தேசிய குற்ற ஆவண காப்பகம் என்சிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் பட்டியல் ஜாதி மற்றும் பட்டியல் பழங்குடியினர் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒன்பது புள்ளி ஓரு சதவிகிதமாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாக இருந்த குற்றங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதை என்சிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அறிக்கை அம்பலப்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் அறுபத்தி ஏழு குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அறுபது புள்ளி அறுபத்தி ஆறு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக என்சிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் இருபத்தி எட்டு சிசு கொலை சம்பவங்கள் தமிழ்நாட்டில் பதிவாகியுள்ளது. சிறந்த ஆட்சி என்று பெருமை பேசி வரும் ஸ்டாலின் என்சிஆர்பியின் இந்த அறிக்கைக்கு பதில் சொல்வாரா?